மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
வியோஸ் புரொடக்ஷன் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Vaikunta ஏகாதசியினுடைய தாற்பயங்களை பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம ரொம்ப கஷ்டப்படாமையே ஒரு விஷயம் நமக்கு வருது அப்படின்னா, ஒன்று பரம்பரையில் செய்யக்கூடிய மிகப்பெரிய புண்ணியங்கள் தான் அதுக்கு முதல் முறையாக காரணம். யாருக்கு ஜாதகத்துல 11ஆம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கும் அவன் தான் மினிஸ்டர். யாருக்கு ஜாதகத்துல 11ஆம் இடத்தோட நின்ற உபநட்சத்திரம் செவ்வாய் இருக்கும் அவங்க தான் வந்து பெரிய பெரிய பிளேஸ்மெண்ட்ல உட்காருவாங்க. அதாவது கஷ்டப்படாம ஏகாதச ஸ்தானம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகணும். உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் ஒரு மனுஷனுக்கு ஆக்டிவேட் ஆகணும்னா, இப்போ இருக்கக்கூடிய ஜென்மம் எடுத்துட்டோம், இப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் செகண்ட் பார்ட் ஆஃப் the லைஃப்ங்கிறது அப்படியே மாறும். கர்மா தியரி பிரகாரம் 33rd இயர்லேருந்து லைஃப் மாறும் எல்லாருக்குமே. மீனத்தை குறிக்கக்கூடிய ஸ்தலம் என்ன நமக்கு தமிழ்நாடுலன்னு எடுத்து பார்த்தா திருச்சி, ஸ்ரீரங்கம், மதுரை, இது மூணு தான் கனெக்ட் ஆகும். அழகை குறிக்கக்கூடிய கிரகம் என்ன? சுக்கிரன். அதனால தான் அழகர் கோவில் அந்த அளவுக்கு ஃபேமஸ். சனி போய் உட்காரக்கூடிய இடமே வந்து மீனத்துல தான் உட்காரப்படுது. அது இல்லாம 4 கிரகங்கள் சேர்ந்து இருக்கப்படுது. அதனால் திருச்சி ஸ்ரீரங்கமும் சரி, திருச்சியும் சரி, மதுரையும் சரி, திண்டுக்கலும் சரி, அந்த இடம் கண்டிப்பா அடுத்த 2.5 வருஷத்துக்கு கண்டிப்பா பேசு பொருளாகவே இருக்கும்.
வைகுண்ட ஏகாதசியில வந்து பரமபதம் விளையாடுவாங்க. விரதத்துக்கோ அல்லது இந்த அனுஷ்டானத்துக்கோ ஏதாவது சம்பந்தம் இருக்கா? வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ரைட்மா.
இப்போ vaikunta ekadasi, vaikunta ekadasi அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அதோட பவித்திர தன்மை அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிந்திருந்தாலும் கூட அந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய தாற்பயங்களை பத்தி சொல்லுங்க சார்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கங்கள். இனிய vaikunta ekadasi நல்வாழ்த்துக்கள். ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வைகுண்ட ஏகாதசிங்கிறத ஒரு சப்ஜெக்ட் ஒரு 2 நிமிஷம் பக்கத்தில் வச்சு ஏகாதசி ஏன் ஸ்பெஷல்னு ஃபர்ஸ்ட் பேசிடலாம். ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு. எப்படி வந்து லக்ன பலன் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய எண்ணங்களை குறிக்குமோ, தனப்பிராப்தம்ங்கிறத 2ஆம் இடத்தை கொடுக்குமோ, எந்த விஷயத்துலையுமே சக்ஸஸ். அதாவது எப்படின்னா, நம்ம ரொம்ப கஷ்டப்படாமையே ஒரு விஷயம் நமக்கு வருது அப்படின்னா, ஒன்று பரம்பரையில் செய்யக்கூடிய மிகப்பெரிய புண்ணியங்கள் தான் அதுக்கு முதல் முறையாக காரணம். நீங்கள் பாருங்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகளோட வீட்டில் வரக்கூடிய குழந்தைகள் நெக்ஸ்ட் மினிஸ்டர் ஆவாங்க, சிஎம் ஆவாங்க. அதே மாதிரி பாரம்பரியமாக உள்ள பூஜை பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்க, அவங்க பசங்களும் அவங்க வந்து 2 குழந்தைகள் பிறந்தாலும் சரி, இதை நான் சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னே சொல்லலாம். இப்போ ஆண்டாள் கோவிலில் அங்கே பூஜை பண்ணக்கூடிய பிராமணர் இருக்கார்ல, அவங்களுக்கு 2 குழந்தைகள், 2மே பெண் குழந்தைகள். அவர் இதுக்காகவே வந்து எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கும், ஏன்னா நான் சுவாமிக்கு தத்து கொடுக்கறதுக்காக சுவாமிக்காகவே அந்த குழந்தை வரணும்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே காஞ்சிபுரத்துலேருந்து பெரிய பெரிய இடங்கள்ல சன்னிதானத்தில் பூஜை பண்ணக்கூடிய பிராமணர்கள் அத்தனை பேருமே என்னன்னா, ஒரு ஆண் குழந்தை வாரிசு வேணும். எதுக்குன்னா வேற எதுக்கும் கிடையாது, சுவாமிக்கே பூஜை பண்றது. அந்த மாதிரி ஒரு விஷயம் வருதுன்னாவே அது ஏகாதசனம், பெரியவங்களை பண்ணக்கூடிய புண்ணியங்கள்னால வரக்கூடிய விஷயங்கள், அவங்க மரபு, அவங்களுடைய லைஃப்ங்கிறது அடுத்த ஜென்ரேஷனுக்கு அப்படியே நம்ம கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக. அதே மாதிரி நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பார், அந்த பையனுக்கு வந்து அப்படியே தார வாத்துருவாரு, அந்த பையன் அப்படியே பிஸ்னஸ் எடுத்துன்னு போவான். இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் பேசிக்கலாம். 9ஆம் இடம் 5ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கிஃப்ட் வந்து நமக்கு அது கன்வெர்ட் ஆகணும்னா லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கணும். லாபஸ்தானம்னா ஏகாதச ஸ்தானம். அதனால தான் ஒரு சின்ன ஒரு வீட்டில் வந்து ஒரு பூஜை பண்றோம், ஒரு ஹோமம் பண்றோம் அப்படின்னாலும் அந்த சங்கல்பத்துல சொல்லக்கூடிய விஷயத்துல அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஏகாதச ஸ்தான பல பிராப்திரஸ்தோன்னு சொல்லுவோம். அதாவது இவருக்கு ஏகாதசன்னா 100% அந்த லக்குங்கிறது எங்க போயிருக்கும்? 9ஆம் இடத்துல. லக்கோட ஒன்று பெருசா இருக்கும் அப்படின்னா 11ஆம் இடத்துக்கான ஸ்தானத்தோடைய மிகப்பெரிய புண்ணியம் வந்து இவருக்கு செய்தக்கூடிய பூஜைக்கு, இவர் செய்யக்கூடிய அந்த பக்திக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ரீசன் என்னன்னா சக்சஸ்ங்கிறது it's inevitable. யாருக்கு ஜாதகத்துல 11ஆம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கும் அவன் தான் மினிஸ்டர். யாருக்கு ஜாதகத்துல 11ஆம் இடத்தோடய நின்ற உபநட்சத்திரம் செவ்வாய் இருக்கும் அவங்க தான் வந்து பெரிய பெரிய பிளேஸ்மெண்ட்ல உட்காருவாங்க. அதாவது கஷ்டப்படாம, சின்ன குழந்தையிலேருந்து கஷ்டம் சார், நான்லாம் பேப்பர் போட்டு தான் மேலே வந்தேன் சார்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடங்கிறது செகண்ட் ஸ்டேஜில் தான் ஆக்டிவேட் ஆகும். சில பேர் பிறக்க வீட்லேயே வந்து பெரிய ஒரு ஏகாதசி ஸ்தானத்தை விட்டு, இன்னொன்று ஏகாதசியில பிறந்த அத்தனை பேருமே மிகப்பெரிய வெற்றியாளர் தான். நம்ம எப்படி ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்றோமோ ஏகாதச ஸ்தானத்துக்கு அந்த, அதனால தான் சொல்றது ஏகாதச ஸ்தானம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகணும். உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் ஒரு மனுஷனுக்கு ஆக்டிவேட் ஆகணும்னா இப்போ இருக்கக்கூடிய ஜென்மத்தை, இப்போ நம்ம ஜென்மம் எடுத்துட்டோம், இப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் செகண்ட் பார்ட் ஆஃப் the லைஃப்ங்கிறது அப்படியே மாறும். கர்மா தியரி பிரகாரம் 33rd இயர்லேருந்து லைஃப் மாறும் எல்லாருக்குமே. பிறந்த குழந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் சேஞ்சுங்கிறது எப்போ நடக்கும்னா 12வது வருஷம் நடக்கும். அதுக்கப்புறம் 24வது வருஷம் நடக்கும். அதுக்கப்புறம் 33வது வருஷம் நடக்கும். அந்த 33ங்கிறது செகண்ட் ஹாஃபாக நம்ம எடுத்துப்போம். அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ வருஷம் வாழ்ந்தாலும் சரி அது செகண்ட் ஹாஃப் தான் கணக்கு. அது சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா வீட்டில் பெரியவங்கள்லேருந்து பண்ண வேண்டியது ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது. ஏகாதசியில நிர்ஜலமாக உபவாசம் இருக்கும். நிர்ஜலம்னா என்ன அர்த்தம்?
தண்ணீர் கூட குடிக்கிறது இல்ல.
கரெக்டு. அதில் ரொம்ப முக்கியமாகவே வந்து நம்ம ரொம்ப அனுஷ்டானம் கரெக்டாக பண்ணுறவங்கன்னா பல்லு கூட விளக்க மாட்டாங்க. பல்லு விளக்குனா என்ன, அவன் கொப்பளிப்போமா முடிச்சுட்டு அது எங்கேயாவது உள்ளே போயிடுமாங்கிற அளவுக்கு அது கூட உள்ளே போகப்படாதுங்க அப்படிங்கிறதுக்கு அந்த அளவுக்கு கண்ட உபவாசம் பண்ணுவோம். ஏகாதச ஸ்தானத்துக்கு ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயத்தையுமே அது காட்டும். அது என்னன்னா உடம்புல இருக்கக்கூடிய விட்டமினை காட்டும். உடம்புல வந்து விட்டமின் டெஃபிஷியன்சி இருந்ததுன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம் பிரச்சனை கொடுக்கும். அப்போ அது எதனால நடக்குது? உடம்புல வந்து ஒரு சம்டைம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரீமா சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக விட்டமின் இருக்கும். அதனால தசைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு கொடுக்கலாம். சிம்டம்ஸ் அது என்னன்னா ஆட்டோ இம்யூன் டிசார்டர்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்ம முன்னோர்களே கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகணும்னா ஏகாதசி நம்ம உபவாசம் இருந்தீங்கன்னா அந்த ஹோல் டே இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு உடம்புல என்னென்ன விட்டமின்ஸ் இருக்கோ, எக்ஸ்ட்ரா ஃபுட் இருக்கோ, எக்ஸ்ட்ரா ஃபேட் இருக்கோ, எனர்ஜி இருக்கோ, அது வந்து நீங்கள் உபவாசம் பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதே எடுத்துக்கும், உங்கள் பாடியே எடுத்துக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. அந்த ஃபாஸ்டிங் ஏன் இல்லைன்னா ஏன் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட வேண்டியது தானே? கடவுள் நேச்சரை எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. 12 hours you can stay live, 12 hours you will sleep. அந்த 12 மணி நேரம் ஃபாஸ்டிங்னு எதுக்கு சொல்றது?
உங்களுக்கு ஒரு உடம்பு இங்கே கரெக்டாக இருந்ததுன்னா இங்கே கரெக்டாக இருக்கும், மேட்ரு அதுதான். அந்த ஏகாதசி செய்யக்கூடிய உபவாசத்துக்கு அவ்வளோ பலன் உண்டு. ரெண்டாவது ஏகாதச ஸ்தானம் அப்படின்னா மார்கழி மாதம் அப்படின்னு எடுத்துப்போம். இப்போ நம்ம பண்ணக்கூடிய ஏகாதசி உபவாசத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்லாம் இருக்குது, வீட்டில் பெரியவங்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து ஏகாதசி ஸ்தானத்துக்கு அவங்க இது பண்ண முடியாது. அவங்க என்ன பண்ணலாம், பழ ரசங்கள் எடுத்துக்கலாம். அது பேர் தான் அல்பாகாரம் அப்படின்னு பேர். அல்பாகாரம்னா உங்களால் டயட் எடுக்க முடியாது, ஃபுட்லாம் ரைஸ் எடுக்கணும் அப்படிங்கிற நிலமையில அப்படி பண்ண முடியாதுன்னா அதுக்கு மாற்றாக கடவுளே சுவாமியே சொல்லியிருக்கிறதுனா அல்பாகாரம் எடுத்துக்கலாம். இப்போ அவல் உப்புமா மாதிரி எடுத்துக்கலாம், இல்லைன்னா சில பேர் ஃப்ரூட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் சாப்பிடாம இருக்க முடியாது. இப்போ சுகர் இருக்கிறாங்களா கண்டிப்பாக, இப்போ கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க, அப்போ அவங்களால வந்து டயட் எடுக்காமல் இருக்க முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிறது அதோடைய ஃபிட்னஸாக இருக்கிறவங்க பண்ணலாம், முடியலைங்கிற பட்சத்தில் இதை எடுத்துக்கலாம். நம்ம சனாதன தர்மத்தில் இதெல்லாம் இயல்பாகவே வரக்கூடிய விஷயம். அதில் ரொம்ப முக்கியமாக மார்கழி மாதம் 26ஆம் தேதி, 25 காலையிலே ஆரம்பிச்சிருது ஆல்மோஸ்ட். 26ஆம் தேதி காலையில் 11 மணி வரைக்கும் ஏகாதசி இருக்குது. மார்கழி 20 அப்படின்னா 10ஆம் தேதி வரும், ஜனவரி 10ஆம் தேதி நமக்கு வருது. அதில் பொதுவாகவே இந்த தனுசுவை எப்பெல்லாம் வந்து சூரியன் கடக்குதோ, அதுவும் மெயினாக பூராட நட்சத்திரத்தை கரெக்டாக டச் பண்ணுதோ, அதே நெக்ஸ்ட் லெவலில் மூவ் ஆகும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி ஸ்தானம் வரும். அது வந்து பேசிக்கலாக vaikunta ekadashi. ஏன்னா 9ஆம் இடம்னா தெய்வ அனுகிரகம், பாக்யஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணும். டைரெக்டாக சுவாமிக்கு நம்ம வைகுண்டத்துக்கு பிராப்தம்னா சொல்லுவாங்க பெரியவங்க சொல்றதுக்கு ரீசன் என்ன, டைரெக்டாக உங்களுக்கு நரகத்துக்கு போகாம ஸ்வர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல செய்யக்கூடிய. அதனால தான் அந்த ரேட்ல ஸ்வர்க்க வாசல் அப்படின்னு ஒன்று திறக்க இருக்கான ஐதீகமும். அதனால தான் யாருடைய ஜாதகத்துல பொதுவாக லக்னம் 5 9களில் ராகு கேது உட்காந்துருக்கோம், எங்க இருந்தாலும் சரி, எந்த கிரகம் கூட இருந்தாலும் சரி, நீச்ச கிரகங்கள் எது இருந்தாலும் சரி, சனி செவ்வாய் எது இருந்தாலும் சரி, அவங்க அத்தனை பேருமே மார்கழி மாதம் கண்டிப்பாக வந்து உபவாசம் இருக்கிறது. அதுவும் ஏகாதச ஸ்தானத்துக்கு ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறதுங்கிறது பெரிய சக்சஸ். ஏன் பெருமாளே நம்ம கான்சென்ட் பண்ண, ஏன் ரங்கநாத பெருமாளே கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க? எல்லா இடத்துலையுமே
ஏன்னா பீம ஏகாதசின்னு கூட நம்ம வந்து சொல்லுவோம்.
ஒரு ஒரு ஏகாதசியில ஒன்று ஒன்று மாற்றங்கள் கொடுக்கும். அதில் மெயினாக வந்து மார்கழி மாதம் இந்த ஏகாதசி வரக்கூடிய விஷயங்கள் இருந்தால் 100% பெருமாளுக்கு மட்டும்தான் அது கனெக்ட் ஆகும். பெருமாள்னா அயன சயன போக விரயஸ்தானத்திற்குரிய கோலத்தை குறிக்கிறது. அந்த 9ஆம் இடம்னா நீங்க தூங்கக்கூடியது. 9ஆம் இடம்னா நீங்க your sleeping mode அப்படின்னு அர்த்தம். லக்கு எங்க நிறைய பேருக்கு சேவ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா தொடைகள்ல சேவ் ஆகும். நீங்க ஒரு பெரிய விஷயத்த மகாபாரதத்துல நீங்க ஒரு விஷயத்த நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா அடிக்கிற இடம் வந்து தொடை.
துரியோதனன்.
தொடைங்கிறது 9ஆம் இடம். அதே மாதிரி வீட்டுல முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய நம்ம பித்ரு சாக்கியங்கள்லாம் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா தொடையில ஒரு தடவை அடியும் பிடிக்கும்பாங்க. என்னன்னா டு ஆக்டிவேட் that luck. ரெண்டாவது முன்னோர்கள் நீங்க தான் பண்றீங்கன்னு ஒரு எவிடன்ஸ்க்காக சொல்லக்கூடிய விஷயங்கள், அது 9ஆம் இடத்துக்கு கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள வந்து ஜாயின் பண்ணிருப்பாங்க 9ஆம் இடத்துக்கு. இதெல்லாம் லக்கு ஃபேவர் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்பொழுது 9ஆம் இடம்ங்கிறது இந்த சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை குறிக்கும். இப்போ நம்ம ஏன் அவ்வளோ நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம் அப்படின்னு பார்த்தா, மீனத்தை குறிக்கக்கூடிய ஸ்தலம் என்ன நமக்கு தமிழ்நாடுலன்னு எடுத்து பார்த்தா திருச்சி, ஸ்ரீரங்கம், மதுரை, இது 3 தான் கனெக்ட் ஆகும். அழகை குறிக்கக்கூடிய கிரகம் என்ன? சுக்கிரன். அதனால்தான் அழகர் கோவில் அந்த அளவுக்கு ஃபேமஸ். புரந்தரதாசரே எழுதியிருக்கார், அக்கறையுள்ள அழகிரி ரங்கனை அப்படின்னு. அதாவது அழகா இருக்கார் அவன் ரங்கன். அந்த மாதிரி ரெண்டுமே கனெக்ட் ஆகும். மதுரையும் கனெக்ட் ஆகும், திருச்சியும் கனெக்ட் ஆகும். திருச்சியில ஸ்ரீரங்கம் ஆல்ரெடி பெருமாள் அங்கே படுத்திருக்காரு. ஸோ அதனால தான் அந்த அளவுக்கு அதுல ஒரு விஷயம். அது நம்ம இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்துக்கு எந்த மாதிரி கனெக்ட் கொடுக்கும், நம்ம பண்ணா என்ன நடக்கும், எதனால் நம்ம பண்ணணும் அப்படின்னா, வரக்கூடிய 2025 போய் உட்காந்துருக்கக்கூடிய கர்மஸ்தானம் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய இடமே வந்து ஸ்ரீரங்கம், திருச்சி தான். சனி போய் உட்காரக்கூடிய இடமே வந்து மீனத்துல தான் உட்காரப்படுது. அது இல்லாமல் 4 கிரகங்கள் சேர்ந்து இருக்கப்படுது. அதனால் திருச்சி ஸ்ரீரங்கமும் சரி, திருச்சியும் சரி, மதுரையும் சரி, திண்டுக்கல்லும் சரி, அந்த இடம் கண்டிப்பா அடுத்த 2.5 வருஷத்துக்கு கண்டிப்பா பேசு பொருளாகவே இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் ரொம்ப முக்கியமான வழிபாடுகள். உபவாசம் செய்யறது மட்டும் கிடையாது, முதல் 10 நாள் அடுத்த 10 நாளும் இல்லை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ரா 10 பகல் 10ன்னு சொல்லக்கூடிய ரா. அதுனா ஏகாதசி அன்னைக்கு அத்தனை பேர் அங்கே போக முடியாதுல்ல. இப்போ 10 லட்சம் பேர் ஸ்ரீரங்கத்துக்கு போனால் என்ன நடக்கும்? முடியாது. அப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கும் கண்டிப்பாக போகலாம். ரெண்டாவது, நீங்கள் அந்த டேட்லேயே போக முடியலனாலும் வீட்டில் நீங்கள் உங்கள் பக்கத்தில் போயிட்டு அந்த அடுத்த 10 நாளுக்குள்ளே எந்த நாளில் நீங்கள் போனாலும் அந்த ஒரு ஸ்வர்க்க வாசலுங்கிறது திறந்தே இருக்கும். அதனால தான் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஸோ vaikunta ekadasi தயவுசெய்து எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு உபவாசம் பண்ணுங்க. அடுத்த நாள் மார்னிங் நிறைய தான தர்மங்கள் செய்துட்டு உங்களுக்கு யதார்த்தம் என்ன விஷயம் வேணுமோ அது சம்மந்தப்பட்ட தான தர்மங்கள் செய்துட்டு நீங்கள் சாப்பிட்றதுங்கிறது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண உங்கள் லைஃபே மாறும். அதுலேயும் வந்து சுக்கரஸ்தானம் ஆக்டிவேட் ஆகக்கூடிய இடமே ஸ்ரீரங்கம் தான். பெண்கள் நல்லா இருக்கணும், நல்ல பணம் காசு வரணும், ஆடம்பரமாக நிறைய விஷயங்கள் நடக்கணும், ஃபேமிலியில் சந்தோஷம் இருக்கணும், எந்த இடத்துக்கு போனாலும் நல்லா மரியாதை கிடைக்கணும், அதாவது முதன் மரியாதை கிடைக்கிறது. இது எல்லாத்துக்கும் பேசிக்கலாக யாருக்குன்னா எப்பவுமே மனசு சந்தோஷ நிலையில இருக்கணும்னா ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் நடக்கும். போன உடனே டக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க, ரொம்ப நாள் பழகின மாதிரி ஒரு ஃபீலிங். அவங்களுக்கெல்லாம் பேசிக்கலாக சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நடக்கும். யாருக்கு சுக்கிரன் தோஷமாக இருக்கணும் கல்யாணமே ஆகாது, குழந்தை பிறக்கிறதே கஷ்டம், கர்ப்பப்பையில் இஷ்யூஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல பாதிப்பு. சுக்கிரன் பாதிக்கப்படக்கூடிய ஆட்களுக்கு நிறைய பேருக்கு முகத்துல விபரீதமான தழும்புகள் இருக்கும், கீழே விழுந்த மாதிரி. அப்போ என்ன, சுக்கிரன்ல சின்ன பிரச்சனை ஏதோ இருக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம பண்ண வேண்டியதே வந்து இந்த மாதிரி பரிகாரங்கள், இந்த மாதிரி சுவாமிக்கு போய் பார்த்துட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ வைகுண்ட ஏகாதசிங்கிறது it's like நம்ம எப்படின்னா கல்லா பார்த்தோன்னா எதுவுமே நடக்காது. கடவுள் கடவுள் தானே, கடவுள் ரூபத்துல பார்த்தா தான். அது தசாவதாரத்துல கமல் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி நடிச்சிருப்பார் தெரியுமா? அந்த ஃபர்ஸ்ட் சீன் மட்டும், அந்த கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாதுங்கிற பாட்டு நீங்க அதுல பாருங்க. உண்மையான என்ன சொல்றது, வைஷ்ணவ பக்தன் யாரா இருந்தாலும் சரி, பெருமான் பக்தி யாரா இருந்தாலும் சரி, அந்த அந்த ஒரு சும்மா அந்த பாட்டுல இருக்க ஃப்ரண்டேஜ் தெரிஞ்சாவே தெரியும் அந்த அரங்கநாதன் மேல எந்த அளவுக்கு நம்ம அந்த அன்பு வச்சுக்கலாம் அப்படின்னு தெரியும் பேசிக்கலாம். ஸோ மார்கழி மாதம் கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். vaikunta ekadasi அன்னைக்கு பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பாருங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு ஏதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த இந்த வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது சூட்சுமம் இருக்கா?
ஸ்பெசிஃபிக்காக அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆக்சுவலாக நீங்கள் டேரெக்டாக போய் சுவாமி பார்த்துட்டு வந்தாவே போதும், நடந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. மெயினாக வந்து பண்ண வேண்டியது உபவாசம் தான், அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள்.
vaikunta ekadasi அன்னைக்கு வந்து குறிப்பா பெரியவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வீட்டுல வந்து சாப்பாடு, அதாவது சாதமே சமைக்க கூடாது அப்படின்வாங்க. அது உண்மைதானா?
சாதம் சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதனால ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் கடுகு நீங்கள் இது போட்டாவே அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு வந்து அந்த என்சைம் கிரியேட் ஆகிடும், சாப்பிடணுங்கிற ஒரு இது வந்துடும். அதனால தான் அவங்க சாப்பிடக்கூடாதுங்கிறனால தான் சாதம் சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது ரீசன். சிவராத்திரி எப்படி நீங்கள் முழுக்க முழுக்க நைட் ஃபுல்லாக முழிச்சிருப்பீங்களோ அந்த மாதிரி மகாவிஷ்ணு ஸ்தானத்துக்கு, அதாவது பெருமாளுக்கு வந்து vaikunta ekadasi தான் ரொம்ப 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 சிறப்பு. நீங்கள் பண்ணுங்க, லைஃப் சூப்பராக இருக்கும்.
குறிப்பா வந்து வைகுண்ட ஏகாதசியில வந்து பரமபதம் விளையாடுவாங்க. இதுக்கும் வந்து இந்த விரதத்துக்கோ அல்லது இந்த அனுஷ்டானத்துக்கோ ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இல்லை, பரமபத வாசல்னே அது பேர் இருக்கு. ஆக்சுவலாக நம்ம சொர்க்க வாசலுக்கு வந்து நிகராக எடுத்துக்கொள்ளுது பரமபத வாசல். அதனால அதை நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமாக ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு சீக்வன்ஸ் 1 to 10 பார்க்கும்பொழுது, அதுக்கு மேலே பார்க்கும்பொழுது ஒரு ஒரு ஏணியும் அதில் நிறைய கஷ்டங்களும் காட்டக்கூடியது ராகு கேத்துக்கள் மாதிரி பாம்புகளை கொடுக்கும். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி, பரமாத்மாவுடைய அனுகிரகம் சன்னிதானம் கால் பாதத்தில் நம்ம எப்பவுமே இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த விளையாட்டை வந்து நம்ம வீட்டில் விளையாடுறதுக்கான காரணம். அந்த டேல விளையாடுறதுங்கிறது 9ஆம் இடம். மறுபடியும் அதே தான், மார்கழி மாசத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு சால்வ் ஆகணும்னா அந்த மார்கழி மாசத்துல இந்த பரமபத விளையாடுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயுமே சுவாமி வழிபாடு தான் ரொம்ப எடுத்துப்போம்.
நிச்சயமா சார். அதாவது இந்த vaikunta ekadasi அப்படிங்கிற அந்த விரத அனுஷ்டானங்கள் எப்படியெல்லாம் கடைபிடிக்கணும், யார் யாரெல்லாம் எப்படியான விதிவிலக்குகளோட கடைபிடிக்கலாம் அப்படிங்கறத எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா, நமஸ்காரம்மா.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
வியோஸ் புரொடக்ஷன் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.